இந்த தென்னை மரத்தில் இருக்க தென்னை ஓலையிலேருந்து விளக்குமாறு செய்யலான்றதை நான் இந்த ஊருக்கு வந்து தான் கற்றுக்கிட்டேன்.
எனக்கு கூட தெரியாது மேடம். நான் கூட ஊரில் காசு கொடுப்போம், கடையிலேருந்து வாங்குவோம், யூஸ் பண்ணுவோம். இங்கே பார்த்தா ஜனங்க எல்லாம் இந்த தென்னங்குச்சை அவங்களே வீட்டில் தயாரிக்கிறாங்க.
பரவாயில்ல, இதுவும் ஒரு கைத்தொழில் தான். ஊருக்கு போனால் கூட இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன கைத்தொழில் பண்ணி காசு சம்பாரிச்சிக்கலாம் போல இருக்கு. <laughs>
உங்களுக்கு என்ன மேடம், உங்களை பார்த்தா நல்ல வசதியான குடும்பத்தில் இருக்கவங்க மாதிரி தான் தெரியுது. ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்க?
பொண்ணுங்க எவ்வளோ தான் வசதியாக இருந்தாலும் தனக்காக ஒரு தொழில் அவங்க கற்று வச்சுட்டு இருக்கணும். அந்த தொழிலை வச்சு பணம் சம்பாதிக்கிற அளவுக்கு அவங்களுக்கு திறமையும் இருக்கணும். இல்லைன்னா இப்போ இருக்க உலகத்துலலாம் பிழைக்கவே முடியாதுப்பா.
பொண்ணும் ஆணும் பொருளாதார சுதந்திரன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம் மேடம். அவங்கவுங்க அவங்க சொந்த காலில் நிற்கிற அளவுக்கு பணம் சம்பாதிக்கணும். அப்போ தான் இப்போல்லாம் இந்த உலகத்தில் பிழைக்க முடியும்.
நீங்கள் சொல்கிறது கரெக்டு தான் மிஸ்டர் ஜெட்டி.
என்னடா அது பொசுக்குன்னு என்னை பார்த்து ஜெட்டின்னு சொல்லிட்டாங்க. மேடம் என்னை வச்சு காமெடி கீமெடி பண்ணலையே.
சே சே அப்படிலாம் ஒன்றும் இல்லை. இந்த தென்னை ஓலையை பார்த்தா எப்படி ஒரு மூணு விளக்கு மாதிரி செஞ்சிடலான்னு தோணுது இல்லை?
ஆ தாராளமாக வருமே. நீங்கள் தான் கைத்தொழில் கற்றுக்கணும்னு சொன்னீங்கல்ல, ஒன்று பண்ணுங்கள். இதில் நீங்கள் உங்கள் கையால் செய்கிற விளக்குமாற ஊருக்குள்ளே போய் யாராவது ரெண்டு பேருக்கு விற்றுருங்க. உங்களுக்கு கொஞ்சம் பணமாவது கிடைக்கும். <laughs>
உண்மையாகவே நான் இன்னைக்கு இதில் இருக்கிற ரெண்டு விளக்கு மாற இந்த ஊரில் விற்று காசு சம்பாதிக்க தான் போகிறேன்.
வாழ்த்துக்கள் மேடம், கட்டாயம் பண்ணுங்க.
அடடே, இந்த இடத்தெல்லாம் சுத்தம் பண்ணிட்டாங்க போல இருக்கே. கடவுளே, உன்னை பார்த்து எத்தனை வருஷம் ஆகுது. இவங்கெல்லாம் இன்னைக்கு மட்டும் இந்த இடத்துல இல்லைன்னா இந்த கோயிலை புதுப்பிச்சு தந்திருக்கவே முடியாது. கடவுளே, உன் சந்நிதிக்கு வந்து இந்த இடத்த இந்த மாதிரி சுத்தம் பண்ணி கொடுத்த இவங்களுக்கெல்லாம் சந்தோஷமான வாழ்க்கை கொடுப்பா. எந்த பிரச்சனையும் கொடுக்காத. நீ அவங்க கூட இருந்து நல்வழிப்படுத்தி வாழ்க்கையில முன்னேற்றி கூட்டிட்டு போப்பா. அட, பூசாரி வந்துட்டார் போல இருக்கே.
ஐயா விளக்கு விற்கிற அம்மாவை பார்த்தீங்களா?
எங்கப்பா என்னால் கண்டுபிடிக்க முடியல. நம்ம ஒரு பொருளை தேடி போகும்போது அந்த பொருள் நம்ம கையில் சிக்கவே சிக்காது. அதுவே அது என்னைக்காவது நம்ம கைக்கு வரணும்னு நினைக்கும் போது நம்ம நினைக்காத நேரத்துலையும் அது நம்ம கைக்கு வந்து சேர்ந்துரும். எல்லாமே ஆண்டவன் சித்தம் தான்ப்பா.
சரி, கையில் என்ன வச்சிட்ருக்கீங்க?
எப்படியும் நீங்கள் இந்த இடத்த சுத்தம் பண்ணிடுவீங்கன்னு தெரியும். அதான் வர வழியில் கொஞ்சம் பூக்கள் எல்லாம் பறித்து மாலை மாதிரி கட்டி சாமிக்கு கொண்டு வந்தேன். ஆமாம், இங்கேருந்து சின்ன பசங்களாம் எங்கே போனாங்க?
ஐயா இது முன்னாடியே எங்களுக்கு தெரிஞ்சிருந்தா அந்த பசங்களை நாங்கள் குளத்துக்கு அமுச்சிருக்கவே மாட்டோம். குளக்கரையில் போயிட்டு தாமரை பூ பறிக்கிறேன்னு மூணு பேரும் போயிருக்காங்க.
என்னது, கொலைக்கரைக்கு போயிருக்காங்களா? எதுக்காக என்கிட்ட கேட்காம அவங்கள கொலைக்கரைக்கு அமிச்சிங்க? ஏன் ஐயா, ஏதாவது பிரச்சனையா? அந்த கொலைக்கரையை சுற்றின பகுதி ரொம்ப அமானுஷ்யமானதாச்சே. இவங்ககிட்ட ஏதாவது சொன்னா இவங்க பயந்துருவாங்க. நம்ம ஓரளவுக்கு மட்டும் சொல்லி வைப்போம்.
என்ன ஐயா கேட்டுகிட்டே இருக்கோம், நீங்கள் ஒன்றுமே சொல்ல மாட்டீங்க.
அப்படிலாம் எதுவும் இல்லைப்பா. இருந்தாலும் அது குளம் இல்லையா, அங்கே குழந்தைங்களாம் போகும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதுக்காக தான் சொன்னேன். அந்த குளத்துக்குள்ளே இறங்குறதெல்லாம் ரொம்ப ஆபத்தான விஷயம். அதுக்காக தான் சொன்னேன். பெரியவங்களோட உதவி இருக்கணும்ல. சே சே அவ்வளோதானா? நான் என்னமோ பயந்துட்டேன். நான் ஏற்கனவே அவங்க கிட்ட குளத்துல எல்லாம் இறங்கக்கூடாதுன்னு சொல்லி தான் அமைச்சிருக்கேன். அப்படின்னா சரிம்மா, ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஆமாம், இவ்வளோ தென்னை இலையை பிச்சு போட்டு என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
அதை ஏன் கேட்குறீங்க? இந்த இடத்த பெருக்கிறதுக்காக ஒரு தென்னந்தொடப்பம் கேட்டோம். அந்த பசங்க எல்லா தென்னை மரத்தில் இருக்கிற ஓலைகளையும் பிச்சுன்னு வந்து போட்டு போயிட்டாங்க. இப்போ இதை பிரிக்கிறதே எங்களுக்கு பெரிய வேலையாக இருக்குது. நீங்களும் வந்து கொஞ்சம் எங்களுக்கு உதவி பண்ணுங்களேன்.
இந்த பக்கம் ஒரு ரெண்டு தென்னை ஓலை போடுப்பா, நானும் உங்களுக்கு உதவி பண்ணுறேன். சரி, பசங்க குழந்தைங்கிற பக்கம் போய் எவ்வளோ நாள் ஆச்சு?
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் ஆயிருக்கும்.
இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் பார்ப்போம். அவங்க திரும்பி வரலன்னா நம்ம அந்த இடத்துக்கு போய் அவங்கள கூட்டிகிட்டு வந்துடலாம். என்ன சொல்கிறீங்க?
ஐயா, அவங்களுக்கு வழி தெரியாதா என்ன? ஏன் நம்ம போய் கூட்டிகிட்டு வரணும்னு சொல்கிறீங்க?
இல்லைப்பா, எனக்கு இன்னும் மனசுக்குள்ளே திக்கு திக்குன்னு இருக்குது. தனியாக வந்த இடத்துல இந்த மாதிரி சின்ன குழந்தைங்களெல்லாம் அனுப்பக்கூடாதுப்பா. யாராவது ஒரு பெரியவங்க கூட போயிருக்கணும். நான் சொல்கிறத கேளுங்க. அஞ்சு நிமிஷம் கழிச்சு நம்மளே அந்த இடத்துக்கு போய் பார்க்கலாம், சரியா? பசங்களை கையோடு கூட்டிகிட்டு வந்துடலாம். எனக்கு கூட கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. சரி, பணம் வெள்ளமும் அடுக்கு சட்டியும் இருக்கிறதுனால கண்ணுக்குட்டி அவங்க கூட அமுச்சு வச்சேன். அவங்க கொஞ்சம் விவரமான ஆளுங்க தான். சரி, ஓலையெல்லாம் அந்த பக்கம் போடுங்க. பூசாரி ஐயா, இந்த விளக்குமாற ஊரில் விற்றா எவ்வளோ காசு தருவாங்க? என்னம்மா, ஒரு தொடப்பம் இருபது ரூபான்னு போவோம். இருபது ரூபான்றது ரெண்டாயிரத்தி அஞ்சில் நல்ல காசு தான். நான் இந்த விளக்குமாரெல்லாம் ஊருக்குள்ளே எடுத்துகிட்டு போய் இன்னைக்கு விற்று காசாக்க போகிறேன். பரவாயில்ல, இந்த ஊருக்கு வந்து நல்ல கைத்தொழில் கற்றுக்கிட்டோமா நீ. நமக்குன்னு ஒரு கைத்தொழில் இருந்தால் நம்ம எதை பற்றியும் கவலைப்பட வேணாம். நம்ம நினைக்கும் போது பணம் சம்பாரிச்சிக்கலாம். நம்ம வாழ்க்கையை நம்ம பாட்டுட்டு நம்ம போக்கில் நடத்திட்டு போகலாம்.
அதே தான் நானும் சொன்னேன்.
கைத்தொழில் சொல்லும் போது தான் எனக்கு அந்த பாட்டி ஞாபகம் வருது. அண்ணோ, நீ இங்கே இருக்கிற வேலை பிஸியில் அந்த பாட்டியை மறந்துட்டியே. அந்த பாட்டிக்கு இன்னும் அஞ்சு நாளில் வீட்டு வாடகைக்கான காசு எடுத்துகிட்டு வந்து தரேன்னு சொல்லிட்டு தானே வந்த. இங்கேயே அஞ்சு நாள் ஆயிடுச்சு. அந்த பாட்டி வீட்டு வாடகை கொடுக்கறதுக்கு என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே. எப்போ இந்த மகாராணி நம்ம இந்த ஊர்லேருந்து விடுவிப்பாங்க? நம்ம எப்போ போய் அந்த பாட்டிக்கு உதவி செய்கிறது? அந்த பாட்டிக்கு வீட்டு வாடகைக்காக நூறுரூபா கொடுத்து உதவி பண்ணுறேன்னு சொல்லிட்டு வந்தேன். அந்த பாட்டியை என்ன நம்பிட்டு இருக்கோம். என்னால் அந்த ஊருக்கு இப்போ போகிற மாதிரி சூழ்நிலை இல்லாமல் மாட்டிக்கிட்டேனே. இப்போ யார் அந்த பாட்டிக்கு உதவி பண்ணுவாங்க? அந்த பாட்டியை நான் வர வர நம்பிட்டு இருக்கோம். இப்போ நம்பிக்கை துரோகம் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. என்னம்மா தானே இதை பேசிகிட்டு இருக்க? எங்கள் ஊரில் ஒரு வயசான பாட்டி இருக்காங்க. அவங்களுக்கு நான் உதவி செய்கிறேன்னு சொன்னேன். ஆனால் என்னால் திருப்பி அந்த ஊருக்கு இப்போதைக்கு போக முடியாத நிலமையில இருக்கேன்ல. அவங்களுக்கு யார் உதவி பண்ணுவாங்கன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கேன். நாளைக்கு மட்டும் மகாராணி என்னை என் ஊருக்கு அமுச்சு விட்டாங்கன்னா நான் அந்த பாட்டியை போய் பார்த்து அவங்களுக்கு சே சேர வேண்டிய காசை கொடுத்துருவேன். என்னது, நீ ஊருக்கு போக போறியா? ஏம்மா, நீ எனக்கு இந்த கோயிலை மறுபடியும் புதுப்பிச்சு தரேன்னு வாக்கு கொடுத்துருக்க, நான் வச்சுக்கோ. அதெல்லாம் சரிதான் ஐயா. ஆனால் அந்த பாட்டி அவங்க ஒத்தையில் தனியாக மாட்டிகிட்டு இருப்பாங்க. அவங்கள போய் பார்த்துட்டு வரணும். அதுவும் இல்லாமல் நம்ம கண்ணுக்குட்டியோட மொத்த குடும்பமும் கண்ணுக்குட்டிக்காக வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவங்களும் அவனை தே காணாமல் தேடிட்டு இருப்பாங்க. அதுவும் கரெக்டு தான்மா. அவங்களும் என்னவோ ஏதோன்னு பயந்துட்டு இருப்பாங்க. நீ அவங்க ஊருக்கு போய் கண்ணுக்குட்டியை விட்டுட்டு வா.
கண்டிப்பாக நான் அதை தான் பண்ண போகிறேன். முதல்ல அந்த பாட்டிக்கு போய் உதவி செய்யணும். அதுக்கப்புறமா கண்ணுக்குட்டியை கூப்பிட்டு போய் அவங்க வீட்டில் விட்டுட்டு வரணும்.
மேடம், அப்படின்னா நீங்கள் நிச்சயமாக இந்த ஊருக்கு திரும்பி வருவீங்களா? எனக்கு இன்னும் நம்பிக்கை இல்லை. இந்த ஊரை விட்டு ஓடினவங்க யாரும் திருப்பி இந்த ஊருக்கு வர்றதா சரித்திரமே கிடையாது.
இல்லை, நான் பூசாரி ஐயாக்கு வாக்கு கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த ஊருக்கு நான் வருவேன். இந்த ஊருக்குன்னு செய்ய வேண்டிய கடமை எனக்கு கொஞ்சம் பாக்கி இருக்குது.
பரவாயில்ல மேடம், இந்த காலத்தில் இவ்வளோ நல்ல மனசு படைச்சவங்கலாம் நிறைய பேர் இருக்க மாட்டாங்க. உங்களை பார்த்ததுல எனக்கும் சந்தோஷம்தான்.